Hi friends, welcome back to Mithran Structures. Tamil Nadu Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா official answer key and tentative answer key பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வெப்சைட் நீங்கள் எந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ, எந்த வெப்சைட்டில் போய்ட்டு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணீங்களோ அந்த வெப்சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா ANSWER KEY பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கான லிங்க்குமே நான் உங்களுக்கு ப்ரொவிஷனில் கீழே கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒன்று ஃபஸ்ட்டு the click here view to the answer கீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே போதும், நீங்கள் எல்லா இதுக்குமே ஆன்சர் ஆன்சர் வந்துடும். ஓகே, ஒன் not one பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டூ not one பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கும் பாருங்கள், டிப்ளமோ ஸ்டாண்டர்ட். இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு, இது டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கான இந்த ANSWER KEY பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதில் நான் பார்த்தீங்க அப்படின்னாவே நம்ம கொடுத்துருக்காங்க டவுன்லோட் ANSWER KEY கொடுத்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூ not one இது வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீங்க அவங்க கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் கீயை ஒரு தட்டி ரீட் அவுட் பண்ணுங்கள். நிறையா பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க, உங்களுக்கே தெரியும் இது மேபி இந்த ஆன்சர் வந்து இப்படி வரலாமே அப்படின்னு ஒரு உங்களுக்கே ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குமே ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்குமே இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் எல்லா மெக்கானிக்கலாக இருக்கட்டும், அடுத்தது எலக்ட்ரிக்கல், ஆர்கிடெக்சரல் எல்லாத்துக்குமே, ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாத்துக்குமே அஃபிஷியல் ANSWER KEY அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டென்டேட்டிவ் ANSWER KEY பார்த்திங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா click to read instruction for answer key. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, எந்தெந்த எக்ஸாம் நடந்தது அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா right answer has been ticked mark respective copies are each question வந்து ஸ்பெசிமென் கொடுத்துருக்காங்க. Code of question booklet the candidate during the examination can challenge the answer key the only as per the question number the given specimen the question booklet hosted in the website. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ஆன்சர் கீழே வந்து கொஞ்சம் டிவியேஷன் இருக்குது, இந்த ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்சர் வரலாம், இந்த கொஸ்டின் இந்த மேபி நீங்கள் அவங்க தப்பாக பிக் பண்ணியிருப்பாங்க, நம்ம அதுக்கான கரெக்டான ப்ரூஃப் நம்ம எடுத்து அனுப்பிச்சோம் அப்படின்னா அதான் ஃபைனல் ஆன்சரையாக கன்சிடர் பண்ணிடுவாங்க. அது அவங்க அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் தான். ஓகே, நீங்கள் சொன்னதும் அவங்க சொன்னதும் ஓகே, ஆமாம் நாங்கள் தப்பாக தான் பிக் பண்ணியிருக்கோம், நீங்கள் சொன்னது கரெக்டுன்னு எவாலுவேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதில் சேலஞ்சிங் ஆன்சர் கீ இருக்குல்ல, expressing view the submitted the online mode. ஓகேங்களா? Along with copy of hall ticket. நல்லா இருந்துச்சுங்க. ஹால் டிக்கெட் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா யாருமே இது பண்ண முடியாது. நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்து உங்கள் ஹால் டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு எந்த கொஸ்டின் நம்பரோ அதுக்கான ஆன்சருக்கான ப்ரூஃப் நீங்கள் வந்து இந்த மெயிலுக்கு அப்ளை இந்த மெயிலுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். Application dot M A W S at T N G O dot in. ஓகேங்களா? இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே, இந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? திரும்பி சொல்லிட்டேன், ஹால் டிக்கெட் இல்லாத நீங்கள் எது அனுப்பிச்சாலுமே வேலிட் கிடையாது. ஓகே, ஹால் டிக்கெட்டோடு அனுப்பிச்சா மட்டும்தான் இது. இங்கே final answer key will be publish in same portal. ஓகேங்களா? என்டையர் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபைனல் ஆன்சர் கீயும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சஸில் இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆன்சர் கீ அப்ளை இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சரை நான் பிக் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. ஓகேங்களா? அதனால் ஹால் டிக்கெட்டை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்லோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கான ஆன்சர் கீ ஃபுல்லாகவே இதில் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட்டாகவே நமக்கு ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் நாங்கள் பார்த்தப்பே நாலஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இஷ்யூ இருக்குது. அந்த இஷ்யூவை நாங்களும் சொல்கிறோம். நெக்ஸ்ட் இதில் அதையும் பார்த்துட்டு நம்ம சேலஞ்சுக்கு நம்ம அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஆன்சர் கீ வந்துருச்சுங்க. இது அஃபிஷியல் ஆன்சர் கீ. அதனால் ஆன்சர் கீயும் ப்ராப்பராக விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ யாருமே ஒரி பண்ணாதீங்க. இது வந்து டெம்பரரி ஜாப்பு, இவங்கெல்லாம் நிறைய பேர் இது பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஓகே, அவங்க வந்து பர்ஃபெக்டாக தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க எக்ஸாமினேஷன். அதனால் நீங்கள் நல்லா எழுதிங்கன்னா கண்டிப்பாக ஒரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக இதுக்கான ப்ராப்பராக போஸ்டிங் வந்து போட தான் போகிறாங்க. ஓகேங்களா? Thank you guys. இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கு சேலஞ்சிங் வந்து எப்படி என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு ஒன்று பண்ணுவோம். உங்களுக்கும் தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதையும் நாங்கள் சேர்த்து நாங்கள் கொரிஸ்க்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? Thank you.